Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி கிட்ட வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, வேற ஏதாவது வந்து உண்மையை மறைச்சிருக்கிய இல்லையானெல்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அங்கே வந்து ரொம்பவே கோவமா விஜயா, ஒருவேளை அப்படி ஒருவேளை இவ உண்மையை மறைச்சிருந்தா நீங்க யாருமே தடுக்கக்கூடாது, மனோஜுக்கு இவளுக்கும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், என் பையனுக்கு ஏற்ற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன், இதுக்கு யாருமே தடங்கல் சொல்லக்கூடாது, அக்ரிமெண்ட் நான் ரெடி பண்ணியிருக்கேன், அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல இவ கையெழுத்து போட்டா மட்டும்தான் இந்த வீட்டில் நான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. உடனே ரோகிணி வந்து, என்ன ஆண்டி என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உன் மேல நம்பிக்கை வச்சு வச்சு நான் ஏமாந்தது போதும், இதுக்கு மேல உன்னை நம்ப நான் தயாரா இல்லை, அதனால நீ இந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல கையெழுத்து போட்டா கண்டிப்பா உன்னை நான் இந்த வீட்டில் அலோவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ரோகிணி, நம்ம பண்ணக்காரி இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கே இப்படி ஒரு நிலைமை, நமக்கு கல்யாணம் ஆயிட்டு ஆல்ரெடி கிறிஷ் இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சா அவ்வளோதான், மனோஜுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி என்ன வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல, இப்ப நம்ம உண்மையை சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரோகிணி யோசிச்சுட்டே வந்து ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இல்ல நம்ம மனோஜ் கூட வாழணும், அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணிடலாம், அதனால சத்தியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சத்தியம் பண்றாங்க. இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.